மிஞ்சி போனா நைட்டு சிம்பிளா ஒரு லைட்டா தொடைங்க. காலையில் கண்டிப்பாக தொடச்சிட்டு தான் சமைக்கணும்.
ம்.
காலையில வந்து எல்லா பூச்சிகள், என்னென்ன கிருமிகள் எல்லாமே அங்க வந்து கரப்பான் எல்லாமே அங்க வந்து மேய்ஞ்சிட்டு போயிருக்கும். அதுக்காக நம்ம லைட்டா தொடச்சி எடுத்துட்டு அப்ப சமைக்க ஆரம்பிங்க. ஏன் நான் நைட்டு துடைப்பதை நான் என்னைக்குமே இது பண்ண மாட்டேன். நீங்க ப- சாயங்கால நேரத்துல தொடச்சி முடிச்சிருங்க. கழிப்பறிக்கை எடுக்க வேண்டியதெல்லாம் எடுத்துருங்க. ஆனால் நைட்டு வந்து ஆறு மணிக்கு மேல பண்ணக்கூடாது.
ஆறு மணிக்கு மேல பண்ணக்கூடாது.
தண்ணி சிந்தாதீங்க, எச்சில் க பாத்திரத்தை வெளியே கொ- கொட்டிக்கிட்டு இருக்காதீங்க.
ம்.
இதெல்லாம் வந்து மறுநாள் காலையில் பண்ணுவது தான் சிறப்பாக இருக்கும். அதனால நான் வந்து மறுநாள் காலையில நாலஞ்சு பாத்திரத்தை எடுத்து கழுவிட்டு, நம்ம என்ன செய்வோம்னா அந்த காலத்துல கிச்சன் உள்ள எல்லா பாத்திரத்தையும் மறுநாள் காலையில எடுத்து வெளியே போடுவாங்க.
ம்.
எல்லாத்தையும் கழுவிட்டு திரும்ப எல்லாத்தையும் வரிசையா அடுக்கிட்டு தான் அப்புறமே சமைக்க ஆரம்பிப்பாங்க. அப்படி ஒரு மறு ஒரு நாளுக்குள்ளதை மறுநாள் காலையில தான் எடுப்பாங்க. ஏன்னா நைட்டு நம்ம முன்னோர்கள் மூதாதையர்கள் எல்லாரும் வருவாங்க. அங்க நீர் இருக்கணும், அ- சாதம் இருக்கணும், எச்சில் இருந்தா தவறேது இல்லை. எல்லாமே நம்ம பிள்ளைகள் புழங்கி எடுத்த விஷயங்கள் எதெல்லாம் அது பார்த்துட்டு போவாங்க.
ம்.
ஒண்ணுமே சமைக்காத வடுவே தெரியாத மாதிரி இருக்கிறது அங்க சரியா வராது.
ம்.